மலர், உன்னதான் எதிர்பார்த்துருந்தேன் எப்போ வருவேன்னு.
என்ன விஷயம் பெரியம்மா? நீலாக்கா ரெடி ஆயிட்டாங்களா?
நிலா தூங்கிட்டு இருக்கா மலர், வேலை கிளம்பல.
இன்னுமா தூங்குறாங்க? உடம்பு சரியில்லை பெரியம்மா?
தெரியல மலர், ரெண்டு நாளாவே அப்படிதான் இருக்கிறா, என்னன்னு சொல்லவும் மாட்றா. மலர், நீங்க வேலை செய்றீங்களா? அங்க என்ன பிரச்சனையா?
அப்படிலாம் எதுவும் இல்லை பெரியம்மா.
அப்படியே நிலா இப்படி இருக்கிறா, சரியா சாப்பிட மாட்றா, நல்லா நேரம் அழுதுட்டு இருக்கிறா.
என்னன்னு தெரியல பெரியம்மா, நான் நிலா கிட்ட நான் பேசுறேன்.
நான் எதனா கேட்டாலும் எதுவும் இல்லைம்மான்னு சொல்றா. நான் என்ன பண்றதுனே தெரியல. மலர், நான் எதனா நிலாவுக்கு கஷ்டத்தை கொடுக்குறேனா?
ஏன் பெரியம்மா நீங்க இப்படி சொல்றீங்க? அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை.
நானும் நிலாவு தானே இருக்கிறேன், எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லலாம்ல.
நீங்க என்ன கஷ்டத்தை கொடுக்குறீங்க? நிலாக்காவை நீங்க நல்லா தானே பாத்துக்கிறீங்க.
எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லலாம்ல. நான் என்ன கஷ்டப்படுவேன்னு எதுவும் சொல்லாம இருக்கிறாளா?
பெரியம்மா அப்படிலாம் எதுவும் இருக்காது, நான் நிலா கிட்ட பேசுறேன்.
சரி மலர், எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்ல சொல்லு.
சரி பெரியம்மா, நீங்களும் எதை நினைச்சு கஷ்டப்படாதீங்க. அந்த அண்ணன் பேசுறதை நினைச்சு தான் அழுதுட்டு இருக்காங்க. அது எப்படி பெரியம்மாட்ட சொல்ல முடியும்? வேற விஷயமா இருந்தா நான் நிலாக்கா சொல்லிட்டு இருப்பாங்க. அதுவா இருக்கவே யோசிக்கிறாங்க எப்படி சொல்றதுன்னு தெரியலன்னு. இங்கே இருந்தாங்கன்னா அதே நினைச்சு டிஸ்டர்ப் ஆயிட்டே இருப்பாங்க. நம்ம ஆஃபீஸ்க்கே கூட்டிட்டு போயிடலாம். நிலாக்கா.
மலர், எப்போ வந்த?
இப்பதாக்கா வந்தேன். ஆஃபீஸ் கிளம்பல?
இல்லை மலர், நான் ஆஃபீஸ்க்கு வரல இன்னைக்கு.
அக்கா பர்மிஷன் வாங்கிட்டு தான் லீவ் எடுக்கணும். நேத்தே நீங்க சொல்லாம லீவ் எடுத்துட்டீங்க. நீங்க இப்பதான் வேலைக்கு சேர்ந்ததுனால சார் எதுவும் சொல்லல. இன்னைக்கு லீவ் எடுக்க முடியாதுக்கா, நீங்க கிளம்பி வாங்க. அக்கா நீங்க தனியாவே இருந்தா உங்க மைண்ட் ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிட்டே தான் இருக்கும். நீங்க வாங்க. அந்த அண்ணன் பேசுனதை நினைச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்காதீங்கக்கா.
மலர், அதை எப்படி நினைக்காம இருக்க முடியும்?
நீங்க இந்த மாதிரி இருக்கிறதால பெரியம்மா என்னாச்சுன்னு என்கிட்ட கேக்குறாங்க. ஏன் இருந்தாலும் என்கிட்ட சொல்லலாம்ல, ஏன் சொல்ல மாட்டான்னு ஃபீல் பண்றாங்க பெரியம்மா.
அவங்க கிட்ட எப்படி மலர் சொல்ல முடியும்?
அது எனக்கு தெரியும்க்கா, நீங்க இதே மாதிரி இருக்காதீங்க, வாங்க போலாம்.
சரி மலர், நீ வெயிட் பண்ண, நான் கிளம்புறேன்.
சரிக்கா.
மலர், இன்னொன்று, அவர் பேசுனதை யார்கிட்டயும் சொல்லிடாத.
எனக்கு தெரியும்க்கா, நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்.
ம். அத்தை டீ எடுத்துக்கோங்க. மாமா டீ எடுத்துக்கோங்க.
சரசக்கா,
வா பானு.
என்னக்கா பண்ணிட்டுக்கிறீங்க? தாத்தா பாட்டி எப்போ வந்தாங்க?
நேற்று வந்தாங்க பானு, நீ உட்காரு, நான் உனக்கு டீ எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிக்கா. பாட்டி நல்லா இருக்கீங்களா பாட்டி?
ஆ இருக்க இருக்க.
அதுக்கே இப்படி சலிச்சுக்கிறீங்க? தாத்தா நல்லா இருக்கீங்களா?
என்ன பேசுற வாய்க்குள்ளே? சத்தமா பேசு.
தாத்தா நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஒட்டடை குச்சி ஒண்ணு கேட்க மாட்டேது, சத்தமா பேசு.
சத்தமா பேச என்கிட்ட சத்து இல்லை.
இவ ஒருத்தி வாய்க்குள்ளேயே பேசிக்கிட்டு இருப்பா.
கிழவனாட்டம் நம்மளால பேச முடியாது.
இந்த பானு.
இத்தனை நாள் கழிச்சு வந்திருக்கிறாங்க, அங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்களா?
அதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும் பானு.
நல்லா இருக்கீங்களான்னு கேட்டேன், ஆ இருக்க இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க உங்க மாமியார்.
அவங்க பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு வந்தாலும் இப்படி தான் கொஞ்ச நாள் இருப்பாங்க.
சொல்லிட்டீங்களாக்கா உங்க மாமியார் மாமனார்ட்டையும்?
ஆ எங்க வீட்டுக்காரர் சொல்லிட்டாரு பானு. இவங்க கிட்ட கேட்டுட்டு தான் மாப்பிள்ளை வீட்டுக்கு சம்மதமே சொன்னாங்க.
வந்ததுல இருந்து அதை பத்தி பேசலையாக்கா?
இல்ல பானு, நேத்தானே வந்தாங்க. சரி நாளைக்கு பேசலாம்னு விட்டுட்டேன். இன்னைக்கு தான் பேசணும். என்னதான் பேசுறானுங்க தெரியல வந்த நேரத்துல இருந்து.
பாட்டி ஏன் இத்தனை நாள் அங்க வரல?
என் பொண்ணு தான் நான் தனியா இருக்கிறேன் இங்கே இருமான்னு சொன்னான். அதனால தான் அங்கே இருந்துட்டோம்.
இப்போ மாப்பிள்ளை வந்துட்டாரா பாட்டி?
மாப்பிள்ளை எங்க போனாரு வரத்துக்கு? அவர் அங்கே தான் இருக்கிறாரு.
அப்புறம் என் பொண்ணு தனியா இருக்கிறான்னு சொன்னீங்க.
மாப்பிள்ளை வேலைக்கு போயிட்டாரு. என் பொண்ணு மட்டும் தான் தனியா இருப்பா.
ஏன்டி என்னதான் பேசுற வாய்க்குள்ளே? சத்தமா பேசா.
பாட்டி தாத்தா வச்சுக்கிட்டு எப்படி சமாளிக்கிறீங்க?
தாத்தாக்கு என்னடி தங்கமான புருஷன்.
யாருக்கு பாட்டி?
நெட்டுச்சி உனக்கு வாயில நாய் கூட சீண்டாது ஒண்ணு.
நான் எப்படி சீண்டும்? கடிக்க தானே செய்யும்.
இப்படியே பேசிட்டே இரு, உன் வாயில தான் நாய் கடிக்க போகுது. தம்பி உள்ள வா. எங்க டீ எடுத்துட்டு வரத்தாங்க?
வேணாம் சார் சார்
தம்பி வந்து உட்காரு. சரசு டீ வேணாம் சொன்னா விட்டுடுவியா? போய் எடுத்துட்டு வா. ஆ சரிங்க அத்தை.
சார் சார் எனக்கு டீ வேண்டாம்.
ஏன் தம்பி வேண்டாம்னு சொல்ற?
இப்ப வேண்டாமா, நான் அப்புறமா குடிக்கிறேன். ஆமா, பாப்பா கல்யாணம் சொல்லியிருந்தாலும் எப்ப நிச்சயிக்கலாம்?
தம்பி மாப்பிள்ளை பத்தி விசாரிச்சிட்டியா?
என் சிநேகிதன் பையன் தாம்மா, விசாரிக்கிறதெல்லாம் ஒண்ணும் இல்ல. குப்பு என்னடி பேசிட்டு இருக்கிற? என் காதுலே விழ மாட்டேங்குது.
அதுக்கு ஆதாரம் இருந்தா தானே விழுறதுக்கு.
சொல்லுடி.
நம்ம பேத்தி கல்யாணத்தை பத்தி பேசுறாங்க.
என்னடி சொல்ற? சத்தமா சொல்லு.
சரியா போச்சு. இவர்கிட்ட சொல்லி எப்ப கல்யாணத்துக்கு நாள் குறிப்பாங்க தெரியல. இருங்க பாட்டி, நான் வந்து சொல்றேன். தாத்தா உங்க பேத்தி கல்யாணம்.
என்னது
கல்யாணம் நடக்க போகுது
கல்யாணமா? யாருக்கு?
உங்க பேத்திக்கு.
என்ன உனக்கா?
ஆமா எனக்கு தான்.
எனக்கா? இந்த வயசுல யார் எனக்கு பொண்ணு கொடுப்பாங்க?
கிழட்டு பையனே, உனக்கு இந்த ஆசை வேற இருக்குதா? கட்டிட போற வயசுல உனக்கு கல்யாணம் கேக்குது.
விட்ட பொண்ணு பார்த்து வைங்கன்னு சொல்லிட்டு ஒரு பழகுதே.
தம்பி என்னதான் தெரிஞ்சுக்க பையனா இருந்தாலும் நான் போய் விசாரிக்கணும். எதுவும் வேணாம்னு சொல்றாங்களே, எதுவும் வேணாம்னு எதுக்கு சொல்லணும்? ஏன்னா அந்த பையனுக்கு குறை இருக்குமோ என்னமோ, நம்ம போய் விசாரிச்சாதானே தெரியும்.
ஏம்மா அப்படி சொல்றீங்க?
அத்தை அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. நீ கண்டியா இருக்காதுன்னு.
பாட்டி எது வேணாம்னு சொன்னா குறை இருக்குமா? எல்லாம் வாங்கினா உங்களுக்கு எந்த குறையும் இருக்காது, எந்த பிரச்சனையும் வராதுன்னு கேரண்டி தராங்களா? இல்ல பாண்டு பேப்பர் கையெழுத்து போட்டு தருவாங்களா?
அது எப்படி தர முடியும்?
தெரியுதுல்ல, ஒருத்தர் நல்ல மனசோட வேணாம்னு சொன்னா குறை இருக்குதுன்னு சொல்ல வேண்டியது. கொடுத்தும் போதது இன்னும் வேணும்னு கேட்டா நல்லவன். அப்படித்தானே உங்க பார்வைக்கு?
பானு, அவங்களுக்கு சொன்னாலும் புரியாது.
அம்மா இப்ப என்னதாம்மா சொல்றீங்க?
நான் என்ன சொல்றது? ஜாதகம் பாத்துட்டீங்களா?
இல்லம்மா.
அதெல்லாம் பார்க்கணுமா என்ன?
அதெல்லாம் பார்க்காம நிச்சயத்துக்கு நாள் குறிக்க போறீங்க. ஜாதகத்துல பத்து பொருத்தமும் பக்காவா பொருந்தணும்.
அப்படியா பாட்டி? எனக்குலாம் அந்த மாதிரி பார்க்கலையே.
நீ தான் யாருக்கு தெரியாம கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டியே. வீட்ல பார்த்து முடிவு எடுத்திருந்தாங்கன்னா போய் பார்த்திருப்பாங்க. நீ தான் ஓடி போய் தாலி கட்டிட்டு வந்துட்டியே. உனக்கு எப்படி தெரியும்?
பாட்டி இவ்வளவு பேசுறீங்களே, ஜாதகம் எதுக்கு பாக்குறாங்க?
ஆ, புருஷன் பொண்டாட்டினா ஒத்துமையா இருக்கிறாங்களா, குழந்தை குட்டினா பிறக்குமா, ஆயுள் எப்படி இருக்குன்னு நிறைய இருக்கு.
அப்படியா? இப்ப எனக்கு மட்டும் என்னாச்சு? என் புருஷன் பிள்ளைங்க நான் சந்தோஷமா தான் இருக்கிறேன். சந்தோஷமா வாழறது அவங்க உங்க கையில தான் இருக்கு.
போடி, உன்கிட்ட பேச முடியாது. தம்பி, மாப்பிள்ளை வீடு பார்க்க போனீங்களா?
இல்லம்மா, அப்படிலாம் போகலையே.
என்ன தம்பி எது கேட்டாலும் இல்ல இல்லன்னு சொல்ற? அதெல்லாம் பார்க்காம என்ன பண்ற?
சரிம்மா, நான் கேட்டுட்டு சொல்றேன். நாளைக்கு போய் பார்த்துட்டு வரலாம்.
சரி, நானும் வரேன் நாளைக்கு.
எல்லாருமே போய் பார்த்துட்டு வரலாமா? அம்மா நிச்சயத்தை மண்டபத்துல வச்சுக்கலாமா?
எதுக்கு மண்டபத்துல? வீட்லயே வச்சுக்கலாம். வீட்ல வச்சு சங்கடமா இருக்கும் அத்தை. தாராளமா தானே வீடு இருக்கு, உனக்கு மட்டும் சங்கடமா இருக்குதோ? நம்ம சைடு ஆளுங்க நிறைய வருவாங்க, மாப்பிள்ளை சைடு வருவாங்க. வரட்டும், விசேஷம்னா வரதானே செய்வாங்க. அது இல்ல அத்தை, வரவங்களுக்கு ஃப்ரீயா இருக்கணும்ல. அதான் மொட்டை மாடி இருக்குதுல்ல, மொட்டை மாடி ஃப்ரீயா தானே இருக்கு. யாரெல்லாம் ஃப்ரீயா இருக்குன்னு சொல்றாங்களோ அவங்க எல்லாத்தையும் மொட்டை மாடிக்கு போக சொல்லிடு.
என்னக்கா உங்க மாமியார் இப்படி பேசுதே?
அவங்க தான் மகாராணியாச்சு, அவங்க சொல்றதானே கேட்டாகணும். இங்க பார் தம்பி, வீட்டுல தான் நிச்சயம் வைக்கணும், பொண்ணு வீட்டுல தான் நடத்தணும். நீ என்ன புதுசா மண்டபத்துல வைக்கணும்னு சொல்ற?
வரவங்களும் தாராளமா இருந்துட்டு போகணும்.
அதுக்குன்னு வெளிய போய் வைக்கணுமா என்ன? வீட்லயே வச்சுக்கலாம்.
சரிம்மா, சரி நீங்க சொல்ற மாதிரி செய்யறேன்.
இவதான் என் சொல்லி கொடுத்துருப்பா, அங்க வைங்க இங்க வைங்கன்னு. வீட்ல வச்சா என்ன அவளுக்கு? ஓஹோ, அவ சொந்தக்காரங்க வருவாங்கல்ல, அவங்ககிட்ட பந்தா காமிக்க தான் மண்டபத்துல வைக்க சொல்லிக்கிறா.
வந்தா வாய்க்குள்ளே பேசினா கிளம்பிட்டா. என்ன பேசுனாங்களே தெரியலையே, ஒன்னும் கேட்க மாட்டேங்குது. ஏடி குப்பு, என்னதாட்டி பேசுறீங்க?
யோ, உன் காது ஈயத்தை தாங்க காய்ச்சி ஊத்தணும்.
போடி, என்னதான் பேசுறேன்னு கேட்க மாட்டேங்குது. போய் சுடுதண்ணி எடுத்துருவா, தொண்டையில கரகரன்னு இருக்குது.
சுடுதண்ணி தானே எடுத்துட்டு வந்து உன் காதுலயே ஊத்துறேன். இந்த கிழவி இப்படிதான் பானை பேசும், நம்ம ஒன்று சொன்னா அது ஒன்று சொல்லும். சரி பானு, நாளைக்கு நீ சரண்யா வாங்க, மாப்பிள்ளை வீடு போய் பார்த்துட்டு வரலாம் எப்படி இருக்குன்னு.
ஆ சரிக்கா.
நான் உனக்கு ஃபோன் பண்றேன், வந்துரு நான் உமா.
சரிக்கா, நான் வந்துடுறேன். சரண்யாவும் கூட்டிட்டு வரேன். சரிக்கா, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன். வந்து இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு.
சரி பானு.
சரசு, நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம்.
ஆ சரிங்க, நீங்க ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க நாளைக்கு வரேன்னு.
ஆ நான் பேசுறேன் சரசு.
சரிங்க. என்னங்க அத்தை எப்படி சொல்றாங்க?
அவங்க சொல்றது சரிதான் சரசு, பெரியவங்க சொல்றாங்கல்ல, எல்லாம் நல்லதா தான் இருக்கும். நாளைக்கு அங்க போய் பேசிக்கலாம் என்ன ஏதுன்னு.
ஆ சரிங்க. ஏங்க இப்பே ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க, அதுக்கப்புறம் மறந்துட போறீங்க.
ஆமா சரசு, இப்பயே பேசிடலாம்.
ஹலோ தர்மராஜ். ஹலோ மாடசாமி, நல்லா இருக்கிறியா? ஆ நான் நல்லா இருக்கிறேன் தர்மராஜ், நீ நல்லா இருக்கிறியா? ஆ நல்லா இருக்கிறேன் மாடசாமி. தர்மராஜ், ஊர்ல இருந்து அம்மா அப்பா வந்திருக்கிறாங்க. அப்படியா மாடசாமி, அம்மா அப்பா நல்லா இருக்கிறாங்களா? ஆ நல்லா இருக்கிறாங்க தர்மராஜ். அப்பா அம்மா தான் மாப்பிள்ளைய பார்க்கணும்னு சொல்றாங்க. நாளைக்கு வரலாமா வீட்டுக்கு? என்னடா நீ இப்படி கேக்குறிய, நீ எப்பனாலும் வீட்டுக்கு வரலாம். ஆ சரி தர்மராஜ், நாளைக்கு வந்துடுறோம். மாடசாமி நீங்க எல்லாரும் ஃபேமிலியோட வாங்க. ஆ சரி தர்மராஜ், நாளைக்கு வரோம். நாளைக்கு வந்து நேர்ல பேசிக்கலாம். வச்சுட்டுமா? ஆ சரி மாடசாமி, நீங்க பாருங்க. சரி சார், அவனும் வர சொல்லிட்டேன். நாளைக்கு காலையிலே போயிட்டு வந்துடலாம்.
சரிங்க, உங்க அம்மாட்ட சொல்லிடுங்க.
ம். என்னாச்சு இவனுக்கு? நான் வந்து நிக்கிறது கூட தெரியாம என்ன வச்சுட்டு இருக்கான். மஞ்சு.
ஆ வரேங்க. எங்க டீ காஃபி எதனா எடுத்துட்டு வரட்டா?
அதெல்லாம் எதுவும் வேண்டாம் மஞ்சு, வந்து உட்காரு வா.
ஆ சரிங்க.
மஞ்சு, அபியும் அப்படி இருக்கிறான்?
அபிக்கு என்னங்க, அவன் நல்லா தான் இருக்கிறான்.
இல்ல மஞ்சு, அவன் சோகமாவே தான் இருக்கிறான்.
என்னங்க சொல்றீங்க? அப்படிலாம் தெரியலையே, அவன் நல்லா தான் இருக்கிற மாதிரி இருக்கு.
நான் பார்த்த நேரம் நல்லா தான் இருக்கிறான். நான் வரப்ப கூட நான் வரத்த கவனிக்காம என்னதான் யோசிச்சுட்டு இருந்தான்னு தெரியல. மஞ்சு, நேத்து கம்பெனிக்கு போகல, இன்னைக்கு கம்பெனிக்கு போகல, என்னாச்சு அவனுக்கு?
நான் தாங்க அவனை வீட்டிலே இருக்க சொன்னேன்.
இங்க வந்தது அவனுக்கு பிடிக்கலையா?
ஏங்க நீங்க அப்படிலாம் பேசுறீங்க? அப்படிலாம் எதுவும் இருக்காது.
அப்படியே எப்படியே இருக்கிறான்? முன்ன மாதிரி யார்கிட்டயும் பேச மாட்டான், எப்ப பாரு தனியாவே தான் உட்கார்ந்து இருக்கிறான். திரும்ப ஃபாரினுக்கு போலான்னு ஐடியால இருக்கிறானா?
அவன் எங்கேயும் போக மாட்டாங்க, அங்கே தான் இருப்பான். முன்னெல்லாம் அவன் வீட்டிலே இருக்க மாட்டான், நீங்க எப்ப பாரு பேசிக்கிட்டே இருப்பீங்க. இப்போ நல்லா வீட்டிலே இருக்கான்னு சொல்றீங்க.
மஞ்சு, நான் அப்படி சொல்லல, அவன் டல்லாவே இருக்கிறான், என்ன பிரச்சனைன்னு தெரியல. உன்கிட்ட எதனா சொன்னானா?
இல்லைங்க, அவன் நல்லா தான் இருக்கிறான், நீங்க தான் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க.
எனக்கு தெரியாதா மஞ்சு, அவன் ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கும் இப்ப இருக்கிறதுக்கும். சரி, நீ அவன்கிட்ட பேசி கம்பெனிக்கு போக சொல்லு.
சரிங்க, நான் சொல்லிடுறேன்.
ஆ மஞ்சு, நாளைக்கு பொண்ணு வீட்டுல இருந்து வராங்க.
என்ன விஷயமாங்க வராங்க?
பொண்ணோட தாத்தா பாட்டி அமுதனை பார்க்கணுமா, அதான் வராங்க. சரி, நானும் நீங்க ஃபேமிலியோட வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். நாளைக்கே முடிவு எடுத்துடலாம் எப்ப நிச்சயம் வைக்கலான்னு.
ஆ சரிங்க.
மஞ்சு, நீ போய் அபிகிட்ட பேசு, என்னாச்சுன்னு கேளு. உனக்கு இங்க இருக்க பிடிக்கலையான்னு நான் கேளு.
சரிங்க, நான் என்னென்னு பேசி பார்க்குறேன். அபி, என்ன பண்ணிட்டு இருக்க?
அம்மா சொல்லுங்க.
அபி, என்னாச்சு உனக்கு? என்ன யோசிச்சுட்டு இருக்க?
ஏம்மா இப்படி கேக்குறீங்க? எனக்கு ஒண்ணும் இல்லையே.
நான் பார்க்குறப்ப சோகமா இருந்த மாதிரி இருந்ததே, என்னாச்சு அபி? சொல்ல எதா இருந்தாலும்.
எதுவும் இல்லம்மா, நீங்க வந்து உட்காருங்க வாங்க.
அபி, உனக்கு இங்க இருக்கிறதுக்கு பிடிக்கலையா?
ஏம்மா அப்படி கேக்குறீங்க?
முன்ன மாதிரி நீ யார்கிட்டயும் பேச மாட்டற, தனியாகவே தான் உட்காந்துருக்கிற, என்னாச்சு உனக்கு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நான் நல்லா தான் இருக்கிறேன்.
அப்பா நம்ம தானே வர சொன்னா, அவனுக்கு பிடிக்காம வந்துட்டானான்னு கேட்குறாரு. நான் கூட சரியாக கவனிக்கல. அப்பா பார்த்துட்டு சொல்றாரு, அபி என்னமோ ஒரு மாதிரி இருக்கிறான், என்னன்னு கேளுன்ட்டு. அபி, எதா இருந்தாலும் அம்மா கிட்ட சொல்லு. நீ சொல்லாம கிளம்புனப்ப கூட அப்பா என்ன காரணம்னு கேட்கல, என்னையும் கேட்க வேணாம்னு சொல்லிட்டாரு. அபி, ஏன் அமைதியா இருக்கிற? ஏதா இருந்தாலும் சொல்லு.
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, நான் சந்தோஷமா தான் இருக்கிறேன். நீங்க எதுவும் நினைச்சு கஷ்டப்படாதீங்க.
என்கிட்ட எதுவும் மறைக்கல?
இல்லம்மா.